ஓ my God, வாசனையே செம்மையா இருக்கே. சிக்கன் கிரேவியா? சூப்பர், நீ ரொம்ப லக்கிடி.
எங்கள் அம்மா ரெகுலராக பண்ணுவாங்க. Because நம்மளுக்கு புரோட்டீன் கண்டிப்பாக வேணும்ல. சாப்பிடு.
ஸ்னேகா, திரும்ப சிக்கனா? உனக்கு எத்தனை முறை சொல்லிருக்கேன் சிக்கன் சாப்பிடாதேன்னு.
அம்மா, தியாவோட அம்மா தாம்மா சொன்னாங்க இது ஹெல்த்தின்னு.
ஹெல்த்தியா? இந்த பிராய்லர் சிக்கன் ஹெல்த்தியா? இதுல ஹார்மோன்ஸ் நிறையடா. உனக்கு இதெல்லாம் எங்க புரிய போகுது? அதான் சொன்னேன் சிக்கன் வேண்டான்னு.
இல்லவே இல்லை ஆண்டி, எங்கள் அம்மா எப்பவுமே சொல்லுவாங்க சிக்கன் நல்ல புரோட்டீன், இது ரொம்பவே நல்லது.
தியா சொன்னது சரிதான் ராதா. ஹார்மோன்ஸும் ஸ்டெராய்ட்ஸும் சிக்கன்ல இல்ல. நம்மள மாதிரி கோழிகளுக்கும் உயிர் காக்கும் தடுப்பூசி ரொம்பவே அவசியம். இத தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு சிலர் ஹார்மோன்ஸ்னு வதந்திய பரப்புறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த கோழிகள் எல்லாமே கால்நடை பராமரிப்பு துறையோட வழிகாட்டுதல தான் வளர்க்கப்படுது.
ஆனா குழந்தைங்க முன்னாடியே பியூபர்ட்டி வர்றதெல்லாம் சிக்கனால தானே எல்லாரும் சொல்றாங்க.
அன்ஹெல்தி ஃபுட், அதிக ஸ்கிரீன் டைம் அண்ட் அவங்கவங்க குடும்பத்தோட ஜீன், இந்த மாதிரி பல ரீசன்ஸ் இருக்கு. சொல்லப்போனா heart health, weight loss, diabetes இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு புரோட்டீன் ரிச் ஃபுட்டை எடுத்துக்கிட்டா நல்லதுன்னு பல ஆராய்ச்சிகள்லயே சொல்றாங்க. ஆஸ் அ டாக்டரா என்னால நிச்சயமா சொல்ல முடியும், சிக்கன் என்னைக்குமே
க்ளீன் நியூட்ரிஷன் தான்.
அம்மாம்மா ப்ளீஸ்மா, இது ஹெல்த்தி ப்ரோட்டீன் தாம்மா.
அம்மாக்கும் ஊட்டி விடுவியா?
வதந்திகளை வச்சு உங்க உணவு முறைய முடிவு பண்ணாதீங்க. சயின்ஸை நம்புங்க. சிக்கன் எப்பவுமே சேஃப் தான்.